மேயரை முற்றுகையிட்டு எங்கள் பகுதிக்கு ஏன் வரவில்லை என்று கேள்வி எழுப்பியதால் தாம்பரத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னை அடுத்த தாம்பரம் மாநகராட்சி குடியிருப்பு நலசங்க இணைப்பு மையத்தை சேர்ந்த பொதுமக்கள் மற்றும் நிர்வாகிகள் சாலை வசதிகள், கழிவுநீர் கால்வாய் அமைத்தல், சாலை ஆக்கிரமிப்பை அகற்றாமல் காலதாமதம் ஏற்படுத்துதல் உள்ளிட்ட பல்வேறு அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யாத மாநகராட்சியை கண்டித்து மாநகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அப்போது தாம்பரம் காவல் ஆய்வாளர் பாலமுரளி அனுமதியின்றி மாநகராட்சி அலுவலகத்தை மறிக்க வேண்டாம் என்று அறிவுறுத்திய பின்னர் பாலச்சந்தரை சந்தித்து கோரிக்கைகளை நிறைவேற்றி தருமாறும், நலச்சங்கமாகிய நாங்கள் எப்போதும் மாநகராட்சிக்கு முழு ஒத்துழைப்பு தர தயாராக உள்ளோம் என்றும் கூறி அதன்படி மாநகராட்சி ஆணையாளர் வரும் வாரத்தில் நடத்தப்படும் என உத்தரவாதம் கொடுத்தார். பின்னர் மக்கள் பிரச்சினைகளை உடனடியாக செய்து தருவதாக மாநகராட்சி ஆணையர் உத்தரவாதம் கொடுத்ததின் பேரில் அங்கிருந்து கலைந்து சென்றனர். அப்பொழுது மாநகராட்சி அலுவலகத்தில் உள்ளே நுழைந்த மேயர் வசந்தகுமாரியை முற்றுகையிட்டு நீங்கள் மேயராகி இதுவரை எங்கள் பகுதிக்கு வரவே இல்லை என குற்றச்சாட்டை எழுப்பினர். இதை சற்றும் எதிர்பார்க்காத மேயர் வருகிறேன் என்று அங்கிருந்து கிளம்பி சென்றார். திடீரென மாநகராட்சி அலுவலகத்தை குடியிருப்பு நலசங்க இணைப்பு மையத்தினரால் முற்றுகையிட்டது பரபரப்பு ஏற்பட்டது. இதனால் அங்கு போலீசார் குவிக்கப்பட்டனர்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தாம்பரம் மாநகராட்சி மண்டலம் ரெண்டு மூன்று பகுதிகளில் நிலவுகின்ற பல்வேறு மக்கள் பிரச்சனைகளை முன்னிறுத்தி அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நூற்றுக்கணக்கான எழுத்துப்பூர்வ கடிதங்களை கொடுத்து வேண்டுகோள் வைத்தும் தீர்க்கப்படவில்லை என்ற காரணத்தினாலே இந்த தாம்பரம் மாநகராட்சியில் அலுவலகத்தில் கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டத்தை நடத்த வேண்டிய நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டோம். இதற்கு பொறுப்பேற்க வேண்டியது தாம்பரம் மாநகராட்சி நிர்வாகம் மட்டுமே. இதுபோல் மேலும் இந்த மாதிரி கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டங்கள் அங்கங்கே நடைபெறுவதை நிறுத்துவதற்கும் நிறுத்தும் வகையிலும் அல்லது இது இனிமேல் இதுபோல் நடக்காமல் இருக்க வேண்டும் என்ற வகையிலும் நடக்க நடவடிக்கை எடுக்க வேண்டியது தாம்பரம் மாநகராட்சி நிர்வாகம் மட்டுமே. ஒருவேளை இந்த கோரிக்கைகள் தீர்க்கப்படவில்லை என்றால் இது போன்ற பல முன்னெடுப்புகளை கண்டிப்பாக நாங்கள் எடுப்போம். பாதாள சாக்கடை பிரச்சனைகள், சாலைகள் சரியில்லாமல் சாலைகள் பராமரிக்கப்படலை, பூங்காக்கள் பராமரிக்கப்படலை, கால்நடைகள் தொகு ஏரியா ஃபுல்லாக கால்நடைகள் தொ வந்து பேப்பர்லெல்லாம் வருது, மாடு முட்டி சில பேர் ஹாஸ்பிட்டலைசேஷன் ஆகிருக்கிறாங்க. அந்த மாதிரி நடவடிக்கை, அதாவது தெருநாய்கள், இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு எழுத்துப்பூர்வ கடிதங்கள் பலமுறை கொடுத்தும் நடவடிக்கை கிடை காரணத்தினால இந்த இதை வந்து நாங்கள் நடத்த வேண்டிய சூழ்நிலை. பல்வேறு சாலைகளில் ஆக்கிரமிப்புகள் இருக்குது. அந்த ஆக்கிரமிப்புகளை எடுக்காத காரணத்தினால பல ஆக்சிடெண்ட் உயிரிழப்புகள்லாம் ஏற்படுது. இதுவும் இன்னும் நடக்க இருக்கல. ஆகையினால இதெல்லாம் வலியுறுத்தி தான் இன்றைக்கி இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைச்சோம். இப்போ ஆர்ப்பாட்டம் முடிஞ்ச உடனே கமிஷனர் கூப்பிட்டுருந்தார். கமிஷனரை சந்தித்தோம். சந்தித்து எல்லா பகுதி பிரச்சனைகளையும் அவர்கிட்ட விழா விவரமாக எடுத்துரைத்திருக்கிறோம். முக்கியமாக உள்ளாட்சி மன்றங்களின் முறை குறைப்பு தீர்ப்பாயம் வழங்கிய தீர்ப்பின் அடிப்படையில் ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவையாவது பகுதி கூட்டங்களை கூட்டுங்க, உங்கள் அஃபீஷியல்ஸும் நலச்சங்கங்களும் மக்களும் கலந்துக்கக்கூடிய ஒரு கூட்டத்தை கூட்டி நம்ம பிரச்சனைகளை டிஸ்கஸ் பண்ணால் அதிலே ஐம்பது விழுக்காடு பிரச்சனைகளை சால்வ் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு யோசனையை நாங்கள் சொன்னோம். அது கண்டிப்பாக நல்ல யோசனை, நான் கண்டிப்பாக நட அதை முன்னெடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி வரி செலுத்துவதில் உள்ள லீக்கேஜஸ் அவங்கள்ட்ட மென்ஷன் பண்ணியிருக்கோம். அதாவது இங்கே ரெக்கார்டில் ஏறாமலே பாதாள சாக்கடை பல ஒரு கிட்டத்தட்ட இருபதுலேருந்து முப்பது விழுக்காடு அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட இருந்து டெபாசிட்டும் இல்லை, ரெவன்யூவும் கலெக்ஷன் வரியும் வசூல் பண்ணல. அதே மாதிரி குடிநீர் பிரச்சனைகளில் குடிநீர் அன்ஆத்தரைஸ் கனெக்ஷன், அதாவது இவங்க ரெக்கார்டில் ஏறாத கனெக்ஷன்ஸு கிட்டத்தட்ட முப்பது விழுக்காடு இருக்குது. அதை ரெக்கார்டில் கொண்டு வந்து பண்ணாவே இவங்க ரெவன்யூ டெபிசிட் வராமல் அவங்களால பாதுகாத்துக்க முடியும். அந்த நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கோம். இதெல்லாம் நான் கண்டிப்பாக இதெல்லாம் நல்ல யோசனை, நான் கண்டிப்பாக பண்ணுறேன்னு இருக்கார். அதே மாதிரி மே மேயர் இப்போ வந்தாங்க, நாங்கள் முடிச்சுட்டு வரும்போது மேயர் வந்தாங்க. கமிஷனர்ட்டி மேயர்ட்டி நாங்கள் வச்ச வேண்டுகோள் என்னென்னா, நல்லா இருக்க பகுதியில் மட்டும் ரோடு நல்லா இருக்க பகுதியில் மட்டும் நீங்கள் போய் பார்க்குறீங்க, சாலைகள் இன்டீரியராக வந்தீங்கன்னா தான் ம மக்கள் என்ன மாதிரி நிலையில் வாழ்கிறாங்கிறத உங்களால் பண்ண முடியும். தயவுசெய்து வாங்க, வரும்போது எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள், நாங்களே கூட்டிகிட்டு போய் உங்களுக்கு கூட ஹெல்ப் பண்ணுற சக ப பகுதியில் பார்வையிடுறதுக்கு உதவி பண்ணுறோம் அப்படின்னு சொன்னோம். கண்டிப்பாக நாங்கள் வரும்போது சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு பிறகாவது நல்ல அதே போல் அரசு ஆணை ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு எழுத்துப்பூர்வமாக கொடுக்குற கடிதங்களுக்கு எழுத்துப்பூர்வ பதில் கொடுக்க வேண்டும். மூணு நாளைக்குள்ளே அக்னாலஜி கொடுக்கணும். முப்பது நாளில் எடுத்த நடவடிக்கை குறித்து அந்த யார் மனுதாரர் அவருக்கு தெரிவிக்கணும்னு அரசு ஆணை இருக்குது. அரசு ஆணை இதுவரை பின்பற்றப்படவில்லை என்பதை சுட்டி காட்டணும். இனிமேல் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோன்னு கமிஷன் சொல்லியிருக்காரு. நல்லதாக இருக்கட்டும். இனிமேல் நடப்பு நடந்தவை நடவை நடந்தவையாக இருக்கட்டும், நடப்பது நல்லவையாக இருக்கட்டும், என்றைக்குமே வந்து நாங்கள் நிர் நல்ல நிர்வாகத்துக்கு நாங்கள் நூறு சதவீதம் ஒத்துழைப்பு கொடுப்போம் அப்படிங்கிற உறுதியை நாங்கள் கொடுத்துருக்குறோம். அதே போல் சென்ற வருடம் தாம்பரம் மாநகராட்சி தமிழ்நாட்டிலேயே ஹையஸ்ட் கலெக்ஷனுங்கிற ஒரு அவார்டு வாங்குச்சு. அதுக்கு எங்களோட முயற்சி தான் முக்கிய காரணம் என்பதை அவங்கள்ட்ட சுட்டி காட்டுவாங்க. ஏன்னா அங்கங்கே நாங்கள் கேம்ப்பு போட்டு வரி வசூல் பண்ணி கொடுத்தோம். அதனால் அதை அச்சீவ் பண்ண முடிஞ்சிச்சு. இந்த வருஷமும் எப்போதுமே நாங்கள் பண்ணுறது தயாராக இருக்கோம். ப்ரொவைடட் நீங்கள் மக்கள் உரைகளை தீர்ப்பதை பொறுத்து எங்களோட கோஆப்ரேஷன் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறோம். அது கண்டிப்பாக நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நல்லதாக நடக்கும்னு நம்ம எதிர்பார்ப்போம். நன்றி.
வரவே இல்லை, எங்கள் பகுதிக்கு வந்து பார்க்கவே இல்லைன்னு சொல்லி.
ஆமாம், கண்டிப்பாக
அவங்க ஜெயிச்சதுலேருந்தே நம்ம பகுதிக்கு வரலையே.
இது வரைக்கும் வரல சார். நாங்கள் பல முறை வேண்டுகோள் வச்சோம், இது வரைக்கும் வரல. அதுதான் இப்போ சொல்லி காட்டணும்.
மூன்று வார்டு.
நல்லா ரோடு பக்கம் நல்லா ரோடு பக்கமே நீங்கள் போகிறீங்க, நாங்கள்லாம் எப்படி வாழ்கிறாங்கிறத நீங்கள் பார்க்க வேணாம்னு இப்போ உங்களுக்கு தான் சொன்னேன். நான் வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க, வருவாங்கன்னு எதிர்பார்க்குறோம்.
சார் பேர் எனக்கு.
முருகையன், இணைப்பு மைய செயலாளர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.